அமைதியா இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்களா? அப்ப நீங்க அமைதியா இருந்திருக்கீங்களா?
சார், பாருக்கிட்ட போய் அமைதியா? அது அமைதியாக இருக்குன்னா அதுக்கு ஒரே இடம், அது சமாதியாக தான் இருக்கும். சமாதியில் கூட டவுட் தான் சார், பேயாக வந்து பேசிகிட்டே இருக்கும்.
நீங்க யார் சார் இன்னொரு தகுதி தராதரத்தை சொல்றதுக்கு?
இவர் தான் சார் பிக் பாஸ்குள்ளே போனோடனே வாட்டர் மெலான் பார்வா மாறிட்டார். ஆமாம், வாட்டர் மெலான் ஸ்டாரு வாண்டடாக வந்து பாருக்கிட்ட மாட்டி, அதாவது பார்வோட ஆம்பளை வெர்ஷன். அப்போ உள்ளே இருக்கிறது பொம்பளை வெர்ஷனான்னு கேட்காதீங்க, அதுவும் ஆம்பளை வெர்ஷன் தான். ஆனால் இந்த ஜாதி வெறி பிடிச்ச கூமுட்டை ஆனாவும் நான் தகுதி தராதரம் அவுத்தா ஆய் வரும்ன்ற மாதிரி பயங்கரமாக பேசிட்டு கவலைப்பட்டுட்டு. ஆனால் இன்றைக்கி விஜய் சேதுபதி தாறுமாறாக பண்ணிட்டாரு. சும்மா நிற்க வச்சு வாட்டர் மெலனை நசுக்கி பிதுக்கி சீட்லெஸ் வாட்டர் மெலனாக ஆக்கிட்டார். இந்த தகுதி தராதரம்லாம் அந்த புள்ள கையை பிடிச்சி ஆடும்போது, இடுப்பு பிடிச்சி ஆடும்போது, முத்தம் கொடுக்க போகும்போதெல்லாம் உங்களுக்கு தகுதி தராதரம் தெரில.
நீவா போன் பேசுறாங்க சார்.
எது நீ வா போன்னு பேசுனதுக்கா? நீ உள்ளே பண்ணுற வேலைக்கு வெளியே வா, ஒன்று நீ வா போ இல்லை டேய் தங்கம்மான்லாம் கேட்குறானுங்களே, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவேன்? பாரு, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு செட்டில் ஷேவிங் பண்ண செந்தில் மாதிரி முடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஆள்லாம் எப்படிங்க ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ஆனார்? இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லேயே பார்த்து பார்த்து அப்படி டாக்டர் ஆகிருப்பாரோ, எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இதில் வேறு எங்கே போனாலும் பேர் சொல்லும்போது திவாகர் பிபிடி. இனிமேல் நீ வெளியே போய் திவாகர் பிபிடின்னு சொல்கிறது போல தீஞ்சு போன போண்டா டீன்னு வேணால் சொல்லு, அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோவையும் மதித்து பார்க்குற அந்த ரெண்டு பேர் லைட்டாக ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா.